ரமா ரொம்ப நல்லவளாச்சே, அவ எப்படி கணவனை விவாகரத்து பண்ண ஒத்துக்கிட்டா? பாலு வெள்ளை மனசுக்காரனாச்சே, அவன் போய் எப்படி மனைவி கிட்ட விவாகரத்து வாங்கினா? கோபு ஒரு அப்பாவியாச்சே, அவன் ஏன் தம்பி கூட சண்டை போட்டு வீட்டை விட்டு போனா? இந்த மாதிரி அப்பாவி மனுஷங்க சிலர் கூட குடும்பத்துல பிரச்சனை பண்ணும்போது நமக்கு இது போன்ற கேள்விகள் மனசுல எழும். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழ் வெற்றி கதைகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அனந்தபுரி நாட்டு அரசருக்கு தன் நாட்டு மக்களை ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கிறது தான் மிகப்பெரிய லட்சியமா இருந்துச்சு. அவர்கிட்ட எல்லாரும் சொல்லுவாங்க, நாட்டு மக்களின் மகிழ்ச்சிக்காக வாழும் ஒரே அரசர் நீங்கள் தான் புகழ்வாங்க. அவரும் அதை கேட்டு பெருமைப்படுவாரு. இவர் ஒரு நல்ல மனிதர்னு நாட்டு மக்களும் அரசரை பாராட்டி கொண்டாடுறாங்க. ஆனா எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கிற அந்த அரசரால தன்னுடைய மனைவியை மட்டும் சந்தோஷமா வச்சுக்க முடியல. மனைவிக்கு தேவையான விலை மதிப்பு மிக்க ஆடை ஆபரணங்கள், பல்லாயிரக்கணக்கான விதவிதமான உணவு வகைகள்னு எல்லாத்தையும் அரசி கேட்கறதுக்கு முன்னாடி வரவழைச்சிருவாரு. ஆனா பட்டத்து அரசியோ எப்பவுமே சோகம் தாங்கிய முகத்தோடு தான் வலம் வராங்க. அரசருக்கு மனசுல இது ஒரு நெருடலாவே இருந்துச்சு. ஒரு முறை அரசர் வீதி உலா போறாரு. அங்க ஒரு மரத்தின் நிழல்ல நின்னுட்டு ஒரு மனுஷன் அழகான ஒரு பெண் ஓவியத்தை வரைஞ்சிட்டு இருந்தான். அதை பார்த்த அரசருக்கு ரொம்பவே பரவசம் ஏற்படுது. இந்த ஓவியத்துல இருக்கிற பெண் நிஜத்துல இருக்கிற மாதிரியான உணர்வை அந்த ஓவியம் கொடுத்துச்சு. அரசர் வேகமா அந்த ஓவியன் கிட்ட போய், ஓவியனே, நீ எனக்கும் இதே போல அரசியின் ஓவியத்தை வரைந்து கொடு, உனக்கு எக்கச்சக்கமான வெகுமதி தருகிறேன்னு சொல்ல அந்த ஓவியனுக்கு மனசுக்குள்ள ஒரே குதூகலம் ஏற்பட்டுச்சு. ஆகட்டும் அரசேன்னு ஓவியன் சொன்ன வேகத்துக்கு அரசர் ஓவியன் கிட்ட சொல்றாரு, நினைவிருக்கட்டும், நீ தீட்டும் ஓவியத்தை பார்த்து அரசி மகிழ்ச்சி அடைய வேண்டும். அரசி விரும்பி ரசிக்கும்படியாக நீ அரசியை வரைய வேண்டும். ஒருவேளை நீ தீட்டும் அரசியின் ஓவியத்தால் அரசி திருப்தி அடையவில்லை என்றால் உன்னுடைய தலையை கொய்து விடுவேன். ஓவியத்தை பத்து நாட்களுக்குள் முடித்து கொடுக்க வேண்டும், காலம் தாழ்த்தக்கூடாதுன்னு சொல்றாரு. அதை கேட்டு ஓவியனுக்கு அடி வயித்துல புளிய கரைக்க ஆரம்பிக்குது. ஐயையோ, நான் கொஞ்சம் பிழையாக வரைந்து விட்டால் அரசி மகிழ்ச்சி அடைய மாட்டார். அப்படி அரசி மகிழ்ச்சி அடையாவிட்டால் என் தலை கொய்யப்படுமா? நான் என்ன செய்வது? என் மனைவி பிள்ளைகளை யார் பார்த்து கொள்வார்கள்னு ஓவியனுக்கு கவலை வருது. எப்பவும் தான் ஓவியம் தீட்டும் அறையில உக்காந்து சந்தோஷமா ஓவியம் வரைவான் அந்த ஓவியன். ஆனா அரசர்கிட்ட பேசிய பிறகு அவனுக்கு சந்தோஷம் போய் ஒருவித பயம் வந்துருச்சு. காரணம், தான் வரைய போகும் ஓவியத்தை பார்த்து அரசி திருப்தி அடையாவிட்டால் அப்படிங்கிற கேள்வி ஓவியனுடைய நிம்மதியை குலைச்சுது. அவனுடைய தன்னம்பிக்கை தொலையுது. தினமும் அரசியின் ஓவியத்தை வரைய தன் அறைக்குள் போறான். ஆனா வரையும் தைரியம் இல்லாம திரும்பி வெளியே வந்துடுறான். இப்படியே ஒரு வாரம் போயிடுது. தன் கணவன் ஒரு வாரமா அசாதாரணமா இருக்கிறத ஓவியனின் மனைவி பாக்குறாங்க. அவருடைய பிரச்சனையை பத்தி கேக்குறாங்க. அப்பதான் தன் மனைவி கிட்ட இந்த விஷயத்தை பத்தி ஓவியன் சொல்றான். சொல்லிட்டு தன் மனைவி கிட்ட ஓவியன் கேக்குறான், தேவகி, என் மரணத்திற்கு இன்னும் மூன்று நாள் தான் இருக்கிறது.
நான் இறந்து விட்டாலும் மனம் தளராமல் நம் பிள்ளைகளை நன்றாக பார்த்து கொள்னு சொல்லி அழறான் ஓவியன். அப்ப ஓவியனின் மனைவி ஓவியன் கிட்ட சொல்றாங்க, நாதனே, எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகளும் சவால்களும் வந்துதான் போகும். அதை பாரமாக நினைத்து மனதில் ஏற்றிக்கொண்டால் உங்களால் சிறு துரும்பை கூட அசைக்க முடியாது. அந்த பிரச்சனைகளையே சவாலாக ஏற்றுக்கொண்டு சமாளிக்க கற்றுக்கொண்டால் அந்த பிரச்சனையே உங்களின் வெற்றிக்கு வழிவகுக்கும்னு சொல்றாங்க. இதை கேட்ட ஓவியனுக்கு ஒண்ணுமே புரியல. மனைவி கிட்ட கேக்குறாரு, என் உயிரே போகக்கூடிய சூழலில் நான் நிற்கும் போது என்னால் நிதானமாய் சிந்திக்க முடியாது தேவகின்னு சொல்றாரு. அப்ப மனைவி தேவகி ஓவியனின் காதுல ஒரு யோசனையை சொல்றாங்க. அதை கேட்ட ஓவியன் மனசு கொஞ்சம் லேசாச்சு. நேரா அரசரை பார்க்க போறான். அவனை பார்த்த அரசர், ஓவியரே, நான் உமக்கு பத்து நாள் கெடு கொடுத்தேன், நீங்கள் முன்னதாகவே ஓவியம் தீட்டி முடித்து விட்டீரா? எங்க என்னிடம் அரசியின் ஓவியத்தை காட்டுங்கள் பார்ப்போம்னு சொல்ல ஓவியன் சொல்றாரு, அரசே, நான் அரசியை நேரில் பார்த்தால்தான் அரசி விரும்பும்படியான ஓவியத்தை என்னால் தீட்ட முடியும்னு சொல்லி அரசியை பார்க்க அனுமதி வாங்கிட்டு போய் அரசியை பார்க்கிறாரு. அரசி கிட்ட ஓவியன் கேட்கிறாரு, அரசியே, ஒரு பெண்ணுக்கு சோகத்தை கொடுப்பது எதுன்னு கேட்க அதுக்கு அரசி சொல்றாங்க, தன் கணவனின் பிரிவு தான் ஒரு பெண்ணுக்கு தாங்க முடியாத சோகத்தை கொடுக்கும்னு சொல்றாங்க. இப்ப ஓவியன் கேக்குறாரு, அரசியே, ஒரு பெண்ணுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பது எதுன்னு கேட்க அதுக்கு அரசி சொல்றாங்க, தன் கணவன் மற்றும் பிள்ளைகளின் அருகாமை இருக்கும் போது ஒரு பெண்ணுக்கு அதிகப்படியான ஆனந்தம் கிடைக்கும்னு சொல்றாங்க. அதை கேட்ட ஓவியன் அவங்க கிட்ட இருந்து விடை பெற்றுக்கிட்டு போறாரு. மறுநாளே தன் ஓவியத்தை அழகான ஒரு துணியால மூடி அரசர்கிட்ட கொண்டு வராரு ஓவியர். இப்ப அரசர் மூடி இருந்த அந்த ஓவியத்தை திறந்து பாக்குறாரு. அந்த ஓவியத்துல அரசி பக்கத்துல அரசர் நிக்கிறாரு. அரசி கையில ஒரு பெண் குழந்தைய தூக்கி வச்சிருக்காங்க. அரசர் ஒரு ஆண் குழந்தைய தூக்கி வச்சிருக்கிற மாதிரியான ஓவியம் வரையப்பட்டிருந்துச்சு. இதை பார்த்து அரசிக்கு கண் கலங்குது, முகம் வாடுது. அரசியின் முகம் வாடியதை பார்த்த அரசர் கொஞ்சம் கூட யோசிக்காம, யார் அங்கே இந்த ஓவியனை பிடித்து சிறையில் அடையுங்கள், நாளை இவனுக்கு மரண தண்டனை நிறைவேறட்டும்னு சொல்ல
பயந்து போன ஓவியன் ஏன்னு கேக்குறான்.
அதுக்கு அரசர், இந்த ஓவியத்தை பார்த்து அரசி மகிழ்ச்சி அடைவாள் என்று நினைத்தேன், ஆனால் ஏற்கனவே சோகமாகவே இருக்கும் அவளை இப்போது நீ அழவே வைத்து விட்டாய்ன்னு சொல்றாரு. அதை கேட்ட அரசி, இல்லை அரசே, நான் இந்த ஓவியத்தை பார்த்து மகிழ்ச்சி பெருக்கில் இருக்கிறேன், நான் சோகத்தில் அழவில்லை, ஓவியர் வரைந்த இந்த ஓவியம் தந்த ஆனந்தத்தில் அழுகிறேன் சொல்ல அரசியை ஒன்னும் புரியாமல் அரசர் பார்க்கிறாரு. இப்போ அரசி அரசர்கிட்ட சொல்றாங்க, ஐயனே, நமக்கு இதுவரை பிறக்காத நம்முடன் வாழாத இரண்டு குழந்தைகள் ஓவியத்தில் நம்முடன் இருப்பதே அதிசயம். அதைவிட அதிசயம் எனக்காக பிறந்த என்னுடன் வாழும் நீங்கள் என் அருகில் நிற்பதுதான் சொல்லும் போதுதான் அரசருக்கு தன் மூளையில ஒரு பொறி தட்டுது. திருமணமாகி எட்டு வருடங்கள் ஆன போதும் அரசர் நாடு மக்கள்னு எப்பவும் வெளியிலேயே இருப்பாரு. போர் நடக்கிற காலங்கள்ல ஆறு மாதங்கள் ஒரு வருடம்னு போர் நடக்கும் நாடுகள்லயே குடியிருப்பாரு. திருமணமாகி இத்தனை ஆண்டுகள்ல அவரு தன் மனைவி கூட ஒரு நாள் கூட தனியா உட்கார்ந்து பேசினதே கிடையாது. இயந்திரத்தனமா மனைவிக்கு தேவையான பொருட்களை வரவழைத்து கொடுத்தும் ஆடம்பரமாய் வாழ வைக்கிறேன்னு நினைச்சு அவளை தனிமைப்படுத்தியும் தான் இருந்தாரு. இதன் விளைவு அவங்களுக்கு குழந்தை பேரு கூட இல்லாம இருந்துச்சு. இதுவரை அரசர் தனக்கு குழந்தை இல்லைன்னு கூட கவலைப்பட்டது கிடையாது. தன் மனைவி ஏன் எப்பவும் சோகமா இருக்கிறாங்கிற காரணம் அவருக்கு இப்பதான் புரியுது. எட்டு ஆண்டுகள் மனைவியுடன் வாழ்ந்தும் அவள் மனதை புரிந்து கொள்ளும் வகையில் அவளுடன் அமர்ந்து பேசவில்லையே, அரசன் என்றால் குடும்பத்துக்கு முக்கியத்துவம் தரக்கூடாது என்று நினைத்து விட்டேனோ நினைச்சு கலங்கின அரசர் தன்னுடைய அறிவு கண்களை திறந்து வைத்த ஓவியனுக்கு நன்றி சொல்றாரு. அரசர் இப்ப ஓவியன் கிட்ட சொல்றாரு,
உனக்கு என்னுடைய அரண்மனையில் ஆஸ்தான ஓவியன் பதவியும் என்னுடைய ஆலோசகராக விளங்கும் பணியையும் தருகிறேன்.
உடனே சென்று மனைவி மக்களை அழைத்து வந்து அரண்மனை ஒட்டிய குடிலில் தங்கிவிடுன்னு அரசர் சொல்ல, அரசே, நான் உங்களுக்கு ஊழியம் செய்ய மாட்டேன், தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். யாருடைய உயிரையும் துச்சமாக நினைக்காதீர்கள். நீங்கள் நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது செய்கிறேன் என்று சொல்கிறீர்களே தவிர உண்மையில் நீங்கள் உங்களுக்கு பெருமை சேர்க்க மட்டுமே விரும்புகிறீர்கள். நீங்கள் செய்வது மட்டுமே சரி என்ற கருத்துடையவர் நீங்கள். உண்மையில் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய விரும்பும் யாரும் ஒரு சிறு தவறுக்கு போய் மற்றவருடைய உயிரை பறிக்க மாட்டார்கள். இப்போது நான் சுதந்திரமான மனிதனாக குடும்பத்தினருடன் நிம்மதியாக என் நேரத்தை செலவிட்டுக் கொண்டு வாழ்கிறேன். நான் அரண்மனையில் உங்களிடம் வேலை செய்தால் நான் ஏதேனும் சிறு பிழை செய்தால் கூட என் தலைக்கு ஆபத்து வந்துவிடும். இப்படி பேசியதற்கு என்னை மன்னித்து விடுங்கள் அரசே. நாட்டின் ஒரு பிரஜையாக அரசர் செய்யும் தவறை நான் கேட்க வேண்டும் என்றுதான் கேட்கிறேன். நீங்கள் இனி உங்களுக்கு பெருமை கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மற்றவருடைய உணர்வுடன் விளையாட வேண்டாம். இத்தனை வருடங்களாக அரசியின் உணர்வுகளுக்கு நீங்கள் மதிப்பளிக்காமல் இருந்தீர்கள். இனியாவது அரசியுடன் கலந்து பேசுங்கள். அரசிக்கு என தனியாக நேரத்தை ஒதுக்குங்கள். அரசியுடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழுங்கள்னு சொல்லிட்டு கிளம்புறாரு ஓவியன். இப்பதான் அரசருக்கு தான் என்ன தவறு செஞ்சோம்னு புரிஞ்சுது. இப்ப உங்களுக்கு புரிஞ்சுதா? நீங்கள் கூலி தொழிலாளியாக இருந்தாலும் சரி, அம்பானியாக இருந்தாலும் சரி, உங்கள் தொழில் பிரச்சனை காரணமா மனைவியுடன் உட்கார்ந்து பேசாம நீங்க யாரோ அவங்க யாரோன்னு இருந்தா வாழ்க்கை ஒரு கட்டத்துல கசந்து போகும். உங்களுக்கு அவங்க மேல எக்கச்சக்கமா அன்பு இருந்தாலும் அதை வெளிக்காட்ட தெரியாவிட்டால் அந்த அன்புக்கே அர்த்தம் இல்லாமல் போய்விடும். அன்பை வெளிக்காட்டி பழகிடு, நேரத்தை குடும்பத்தோடு செலவிடு அப்படிங்கிற கருத்தோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். தமிழ் வெற்றி கதைகள் அப்படிங்கிற இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல காணொலியோட உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.